ஏனில்ல ஏனில் த மொபைல் சொலோ ஆயோ இல்ல கெட்ட நோடனப்பா வசதி தழையதெல்லாம் சொலோனா மத்த ஈம் ஆட்கத்தூம் ஆடக்கத்த அஸாகலை அந்த சித்தப்பா ஆமாம் ஓடாடாண்ட் கேம் ஆட் குத்து விடத்தான ஓதது வீதது பிட்டு அந்த ஓஹோ சாலையாக கொட்டி அண்ணப்பா ஹோம்வர்காலையாக தீனி இன்னும் ஆ நெலாவிட்டாக்கி மக மொபைல் ஹோம்வர்க் கொடுத்தாரொபைல் இல்லை மொபைல் அதுக்க இது சீதா மொபைல் விட்ட எதர்க்கொழக்க ஓத்கொழக்க குத்துல இல்ல அந்த மகன அல்ல ஆ ஃபோன் தந்தது நீ மம்மி சம்பந்த ஆமி ஏன்னா கலச மாந்த ஃபோன் தந்தி நீ நோட்ரு மகன நீனா திக்கோது குத்தியில வாபஸ் கொட்பிடுனா

ನಿನಗೆ ಹೋಮಾರ್ಕ್ ಮಾಡಬೇಕು ಹಾ ನೊಂದು ಕೆಲಸ ಇರುತ್ತಂತ ಅಂತ ಅಂದ್ರು ಅನ್ನೋ ಸಮಂತ ಅರ್ಸಿನ ಅದನ ಬೇ ಇಲ್ಲ ಬೇ 나 ಈಗ ನೋಡಕತ್ತೀನಿ ಈ ಸರಳ ಫೋನ್ ಕೊಡು ಓದ್ಕೊದ್ ಕುಂದ್ರ ಹೋಗು ಆ ತರ ಬಾ ಮಗ ಸಾ ನೋಡು ಮಗ ಸಾ ನೋಡು ಅಂತ ಬಿಟ್ಟಂಗಿಲ್ಲ ಮಗ ನಾ ತಲೆ ಮಾಕ ಕುಂದರ್ತಿ ಅಂದ್ರೆ ನಾ ತಲೆ ಮಾಕ ಕುಂತಿಲ್ಲ ಇಲ್ಲ ಕಟರ್ನಾ ಕುಂತಿನಿ ಚಿಂಟು ಆ वेळೆ ಮಟಡಬಾರದು ಇಲ್ಲ ಬೇ 나 ಮಾತಾಡಕತ್ತಾ ನಾ ತೊಳ್ಳೆ ಮಟಡಾ ಆತ ನಡಿ ಮಗನ ನಡಿ ಓದ್ಕೊ ಓದ್ ಕುಂದ್ರೋನಿ ไม่ต้องหลั